இப்போ அடுத்த வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கன்னா, குடியரசுத் தலைவர், அதாவது குடியரசுத் தலைவர் இல்லாத போது அவரது பதவியை தற்காலிகமாக குடியரசு துணைத் தலைவர் அல்லது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அல்லது உச்சநீதிமன்றத்தின் மூத்த நீதிபதி வகிப்பர். அப்போது அவர்கள் நாடாளுமன்றத்தினால் தீர்மானிக்கப்பட்ட குடியரசுத் தலைவருக்கான சலுகைகள், ஊதியம் போன்ற அனைத்து சலுகைகளையும் உரிமைகளையும் குடியரசுத் தலைவரைப் போலவே அனுபவிப்பதற்கு அதிகாரமும் உரிமையும் படைத்தவராக இருப்பர். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, குடியரசுத் தலைவர் அந்த போஸ்டிங்கில் இல்லைன்னா துணை குடியரசுத் தலைவர், அதாவது வேறு எதை, இப்போது எக்ஸாம்பிள் திரௌபதி முர்மு அவங்க இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அடுத்தபட்சமாக துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அவர் வந்து நீதி நீடிப்பார். அப்படி இல்லைன்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியோ அல்லது உச்சநீதிமன்றத்தின் மூத்த நீதிபதி வகிப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க என்னென்ன சேலரி வாங்குறாங்களோ, ஊதியம், சலுகைகள் எல்லாமே ஈக்குவலாக எல்லா அதிகாரமும் அவங்களுக்கும் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய உண்மை என்ன சொல்கிறாங்கன்னா, இந்திய அரசமைப்பின் பதினெட்டாவது பாகத்தில் இந்திய குடியரசுத் தலைவரின் நெருக்கடி கால அதிகாரங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவருடைய நெருக்கடி கால அதிகாரங்கள் பதினெட்டாவது பாகத்தில், முக்கியமான கொஷின், இந்திய கு அரசமைப்பின் பதினெட்டாவது பாகத்தில் இந்திய குடியரசுத் தலைவருக்கான நெருக்கடி கால அதிகாரங்கள் குறிப்பிடப்படுகிறது. நன்றி.